ஒரு மன்னர் இருந்தாராம். அவங்க நாட்டுல ஒரு கஜானா வச்சிருக்காரு அவருடைய அரண்மனையில். அந்த அரண்மனையினுடைய கஜானா பூட்டோட சாவி தொலைஞ்சு போச்சு கஜானால. அதனால யாருக்கு யாரையும் அவர் கிட்ட விட முடியாது, பூட்டை தொடக்கூடாதுன்றார். அவர் என்ன சொல்லிட்டாப்ல, இங்க இருக்கக்கூடிய வேத விற்பனர்கள், ஞானிகள், கணித மேதைகள், பிசிக்ஸ் படிச்சவன், என்னென்ன படிச்சிருக்கோ சரி வா, பூட்டை தொடக்கூடாது, பூட்டு மேல கை வைக்கப்படாது, ஆனா கஜானாவை திறக்கணும். யார் திறக்கிறியோ அவனுக்கு கஜானால பாதிடான்ட்டார். எவன் திறக்கிறியோ அவனுக்கு கஜானால பாதி அப்படின்ட்டார். எல்லாம் வரான். கணிதம் தெரிந்தவர்கள், விற்பனர்கள், அறிவியலாளர்கள், நன்கு படித்தவர்கள், மேதாவிகள், இப்படி எல்லாரும் வராங்க. என்னென்ன உத்தியோ பயன்படுத்தி பார்க்கறாங்க. பூட்டு அங்க இருக்கு, கதவு அங்க இருக்கு, கஜானா அந்த பக்கம் இருக்கு, இங்கிருந்து ஏதோ சொல்லி பார்க்கறான், ஒண்ணுக்கும் திறக்கல. கடைசியில் நம்ம மாதிரி ஒரு ஆர்டினரியான ஆள் வரான். வந்து அவன் சொல்றான், நான் ட்ரை பண்ணட்டுமா அப்படிங்கிறான். அப்போ இவங்கெல்லாம் திட்டுறாங்க, டே எல்லாம் படிச்சவனுங்க நாங்க, எங்களுக்கே முடியல, நீ என்ன கிழிக்க போறேன்னு. இவ்வளோ படிச்சு நீங்க என்னடா கிழிச்சிங்க, நீங்களும் திறக்கலையில, அப்புறம் என்ன நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிறான். அப்போ எல்லாரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீ சாதாரண ஒரு ஆள், நீ எப்படி இது நீ செய்யலாம் அப்படிம்பாங்க. நமக்கே சொல்லுவாங்கல்ல, நீ என்ன பெருசாக கிழிச்சு விட்ட, உங்க அப்பா சாதாரண ஆள், நீ எதுக்கு பெருசாக ஆசைப்படுற, உனக்கு பெருசாக முடியுமாம்பாங்களா, அதே தான் கேட்பானோ. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, நீ பூட்டை திறந்துருந்தீ நான் பேசலாம், நீ திறக்கல. அப்ப நீ ஒன்று ட்ரை பண்ண நடக்கல, நான் ஒன்று ட்ரை பண்ண நடக்குதான்னு பார்ப்போம், உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறான். எனக்கு தெரியும் தெரியாத பத்தி நீ முடிவு பண்ணாது, நான் திறக்கிறவா, நான் ட்ரை பண்ணட்டாங்கிறார். மன்னர் சொல்றாரு, அவன் சொல்றது சரிதானே, நீங்க யாரும் திறக்கல, அவன் ட்ரை பண்றேங்கிறான், ட்ரை பண்ணி பார்ப்போம், எனக்கு தேவை கஜானாவை திறந்தா சேர்த்தான் அப்படிங்கிறார். சரின்னு இவர் என்ன பண்றாரு, நம்ம ஆளு கிடு கிடு கிடுன்னு அந்த கதவை நோக்கி போறார். இப்ப எல்லாம் கத்துறான், ஏ பூட்டை தொடக்கூடாது, எல்லாம் தெரியும், வெயிட் பண்ணு, ரூல் எங்களுக்கும் தெரியும், பூட்டை தொடக்கூடாது, அவ்வளவுதானே. சரி கதவு கிட்ட போயிட்டாப்பு. போனா எல்லாரும் கத்துறாங்க, ஏ பூட்டை தொடக்கூடாது, ரூலே அதுதான், பூட்டை தொடாம திறக்கணுங்க தான்டா ரூலு அப்படின்னு. அவன் இருங்கடா கத்தாதீங்கடா, நான் பாக்குறேன்டா முதல்லன்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்துட்டு இப்படி மெதுவா திரும்பி, பூட்டவே இல்லடா வெண்ணையெல்லாம் அப்படின்னு இருக்காங்க. கதவை பூட்டவே இல்லை, அது பூட்டியே இல்லை. அப்ப பயம் இல்லாதவன் பக்கத்துல போய் பார்ப்பான். தோத்துருவோமோ தோத்துருவோமோ நினைக்கிறவன் தூரம் இருந்தே ட்ரை பண்ணுவான். நீ எல்லாம் ஜெயிக்கணும், பக்கத்துல போ, எதா இருந்தாலும் பக்கத்துல போ, பயப்படாது. நம்மளை விட பெரிய ஆள்லாம் அந்த உலகத்துல எவனும் கிடையாது, எவனும் பெரியவனும் கிடையாது, எவனும் சின்னவனும் கிடையாது. நாம ஒண்ணு அப்படின்னு நினைச்சுக்கவே வேண்டியதில்லை. நாமளாவே ஒரு காம்ப்ளெக்ஸ் எல்லாம் வச்சுக்க வேண்டாம். நம்மளை விட பெரிய ஒருத்தர் இருக்கா, நாம சின்னம், நாம பெரிய ஆளு, நம்ம கீழே எல்லாரும் வரணும் அப்படிலாம் யாரும் கிடையாது. இந்த உலகத்தில் பெரியவனும் இல்லை, சின்னவனும் இல்லை. எனக்கு முன்னால போகாத நீ எனக்கு பெரியவனும் கிடையாது, எனக்கு பின்னால நீ வராது நீ எனக்கு சின்னவனும் கிடையாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அது மாதிரி யாரும் பெரியவனும் இல்லை, சின்னவனும் இல்லை. நானே சென்னைக்கு போன புதுசுல ரிப்போர்ட்டிங்ல ரிப்போர்ட்டராக ஜாயின் பண்ண புதுசுல பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கிலீஷ் பெரிய பிரச்சனை வராது. அப்போ இந்த இதுலேருந்து ஏர்போர்ட் மாதிரியான முக்கியமான இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போனால் தான் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் வருவாங்க, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வருவாங்க. அவங்கள பேட்டி எடுத்தா அப்போ தான் உங்கள் நியூஸ் ஹெட்லைனுக்கு வரும். அப்போ தான் நீங்கள் முக்கியமான ஆளாக ஒரு சீஃப் ரிப்போர்ட்டர் லெவலுக்கு வளர முடியும். நமக்கு இந்த ஆங்கிலம் தெரியாத காரணத்தினால என்ன பண்ணுறதுன்னா, நம்ம இந்த விமான நிலையம் அல்லது வேற எங்கேயாவது ஸ்டார் ஹோட்டல் நடக்கக்கூடிய ப்ரெஸ் மீட் இதுக்கெல்லாம் போகிறது இல்லை. அங்கே போய் எப்படி நம்மளால இங்கிலீஷில் கேட்கறது? ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல அதுக்கப்புறம் பயம்லாம் போயிடுச்சு, கவலையே கிடையாது. ஏர்போர்ட்டுக்குலாம் போக ஆரம்பிச்சிட்டேன். எல்லாத்தையும் பேட்டியெல்லாம் எடுக்க ஆரம்பித்தேன். ஸ்டார் ஹோட்டலில் பெரும் ஆங்கிலம் பேசக்கூடிய இடங்கள் எல்லாம் போய் பேட்டி எடுத்தேன். ஸோ ஒரு வருஷத்தில் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கோர்ஸ் கற்றுக்கிட்டேன். தனிப்பட்ட முறையில் அதுக்கு புக்கெல்லாம் வச்சு படித்தேன். அப்படிலாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படிதான் எல்லாரும் எதிர்பார்ப்பீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல ரெண்டு மூணு உண்மையை கண்டுபிடிச்சேன். மொதல் உண்மை, மெட்ராஸ் முழுக்க பூரா பயில நம்மளை மாதிரி தப்பு தப்பா தான் இங்கிலீஷ் பேசுறான். ரைட்டா? அவனும் தப்பா தான் பேசுறான். அவன் பயப்படாம தப்பா பேசுறான், நம்ம பயந்துகிட்டே தப்பா பேசுறோம். தப்பாயிருமோங்கிற பயம்தான் பிரச்சனையே ஒழிய தப்பு பயம் கிடையாது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், தமிழ் தான் என்னுடைய தாய்மொழி. நான் அதை தப்பா பேச தான் கூச்சப்படணும். என் பிழைப்பிற்காக நான் கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மொழியை தப்பா பேசல எனக்கு எந்த கௌரவ குறைச்சலும் இல்லை. அதுக்காக எவனா பொண்ணு தராம போனா போகட்டும், நம்ம கிராமர் மிஸ்டேக் இருக்க வீட்லயே பார்த்து பொண்ணு எடுத்துக்குவோம். ரெண்டாவது பிரச்சனை. மூணாவது, இவங்கெல்லாம் ஃப்ளைட்ல இறங்கி வர்றதுனாலே இவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும் நான் தான் நினைச்சிட்டு இருந்தேன். நானாவது ஓரளவு இங்கிலீஷ் பேசுறேன், அவங்களுக்கு அந்த இங்கிலீஷ் கூட வரல. நாமளா ஒரு அபிப்பிராயம் வச்சிருந்தோம், இவங்க எல்லாம் பெரிய ஆளு பயங்கரமா இங்கிலீஷ்ல பேசுவாங்கன்னு. அவங்களே எழுத்து கூட்டி தான் இங்கிலீஷ்ல பேசுறாங்க. இறங்கி ஆடுறா டே அப்படின்னு உள்ள போனோம், அவ்வளவுதான். போகணும், ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் கை தட்டணும், நான் பாட்டுக்கு பேசிட்டு வரணும்னு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், டயர்ட் ஆயிடும். போகணும், ஒருத்தனையாவது தூக்கணும், அவன் ஆயிரம் பேரை மாத்தணுங்கிற வெறியோட போகணும் மேடைக்கு. அப்ப ஜெயிப்போம். தொண்டை வலி தெரியாதப்போ. You must have a purpose, right? Education is a serious business, guys. It's no more fun. அது விளையாட்டு கிடையாது. உலகத்தின் ஆகப்பெரிய அறிவாளிகளை பற்றி நீங்கள் பேசுகிற போதெல்லாம் அவர்களுடைய தியாகத்தை, அவர்களுடைய கடும் உழைப்பையும் தானே நீங்க பேசுறீங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் தன்னுடைய லேபுக்குள்ள போனார்னா தூக்கம் பசியெல்லாம் அவருக்கு தெரியாதான், விடிய விடிய இரவு பகல் தெரியாம வேலை பார்ப்பார்னு. இந்த உலகத்திற்கு தேவைப்படக்கூடிய மிகச்சிறந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சு கொடுத்தவன் தியாகத்தின் அடிப்படையிலையும் உழைப்பின் அடிப்படையிலும் தான் செஞ்சான். இன்ஜினியரிங், ஆர்ட்ஸ் எல்லாமே டெடிகேஷன் தான். எஜுகேஷனை ஃபன்னு ஃபன்னுன்னு ஏமாத்துறானோ, படிச்சு புண்ணியம் இல்லைன்னு ஏமாத்துறானோ, எவனையும் நம்பாது. படிப்பு தான் நம்மளை மாத்தும், படிப்பு தான் நம்மளை உயர்வாக்கும். ஊருக்குள்ள அசிங்கப்பட்டவனுக்கு முன்னால நம்ம அப்பா அம்மாவை தலை நிமிர செய்ய நம்ம கிட்ட இருக்க ஒரே ஆயுதம் ஒன்லி எஜுகேஷன். That's it. அடிச்சு தூக்கு, படி. இப்ப பர்பஸ் புரியுதா? தொண்ணூத்தஞ்சு மார்க்ல பர்பஸ், சமூக அடையாளம் பர்பஸ், மூணு வேளை சாப்பாடு இல்ல பர்பஸ், ஊரை காப்பாத்துறது பர்பஸ், வீடு வாங்குறதுல பர்பஸ், என்னோடு சேர்ந்து படித்தவனையும் சேர்த்து கை தூக்கி விடுறதான் purpose. When your purpose is bigger, obviously you will get into that very seriously. Education is a serious business. சும்மா ஜாலிலாம் கிடையாது. நீங்கள் திரைப்படத்தில் பார்க்கக்கூடிய கதைகள்லாம் கிடையாது. நாலு வருஷத்துக்கு அப்புறம் என்ன நம்மகிட்ட காட்டவே இல்லை. ரைட்டு தானே? கிளைமேக்ஸ் நம்ம காட்டல. சில்ல வீட்டில் வச்சு ஒரு டயலாகை பேசி முடிச்சாலும் படிக்கணும். உங்களுக்காண்டி இல்லை, எனக்காக, உங்க தங்கை தம்பிச்சிகளுக்காக, உங்க தாத்தா பாட்டிக்காக, இந்த ஊருக்காக, நாட்டுக்காக.
இவ்வளவு மக்கள் தொகை இருக்கக்கூடிய தேசத்துல நம்ம படிக்கக்கூடிய படிப்புகளை நீங்கள் எப்படி தேர்வு செய்ய போறீங்கன்னு ஒன்று இருக்கு. This is my personal request. Don't just take your education for the market purpose. இந்த சந்தைகளுடைய தேவைகளை தீர்வு செய்வதற்காக மட்டும் உங்கள் படிப்புகளை போகாது. இந்த சமூகத்துக்கு நிறைய தேவை இருக்கு, அதை தீர்வு செய்வதற்காக படியுங்கள். உங்கள் வயதொத்த சாதாரண ஒருவருக்கு உதவ உங்கள் படிப்பு பயன்படும் என்றால் நீங்கள் படித்தவர். பல்லாயிரம் கோடி ரூபாய் ஏற்கனவே சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு மட்டும்தான் உங்களுடைய அறிவு பயன்படும் என்றால் உங்கள் படிப்பால் பெரிய பிரயோஜனம் இல்லை. இரண்டு வித்தியாசம் இருக்கு. ஒன்று சந்தைக்கான படிப்பு, இன்னொன்று சமூகத்திற்கான படிப்பு. சந்தைக்கான படிப்பை ஒரு பக்கம் படிக்க தப்பு இல்லை, ஆனால் இந்த சமூகத்திற்காக படிங்க. நான் செய்யக்கூடிய எந்த விஷயம் இந்த சமூகத்தை மாற்றும் என்று படியுங்கள். ஒரு ஏழை மனிதனுக்கும் பணக்காரனுக்குரிய வாய்ப்பை என்னுடைய படைப்பு கண்டுபிடிக்குமா என்று பாருங்கள். வெறும் பணக்காரர்களுக்கும் நகரத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை என் கல்வியின் வழியாக அல்லது நான் கண்டுபிடிக்கக்கூடிய பொருளின் வழியாக அவர்களுக்கு கொடுத்து விட முடியுமா என்று யோசியுங்கள். அப்பெல்லாம் யோசிக்கிறப்ப படிப்பு ரொம்ப பெரிய விஷயமா தெரியும். அதுக்கு எவ்வளவு சீரியஸ் எஃபர்ட் போடணும் அப்படின்னு தெரியும். ரைட்டு தானே? நமக்கு என்னன்னா நம்ம நேரத்தை யாராட்டையோ கொடுத்துட்டு திரும்ப வாங்க முடியாம போராடும். நான் முதல்ல சொன்னதான் ரெண்டு விஷயம் ஞாபகத்தில் வச்சுங்க. உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்குன்னு வேணா உங்களுக்கு தெரியலாம், எவ்வளவு டைம் இருக்குன்னு தெரியாது. ஒன்று. ரெண்டாவது, nobody is rich enough to buy their past. தன்னுடைய கடந்த காலத்தை விலைக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்துல எவனும் பணக்காரன் கிடையாது. இந்த கணக்கு நொடி கடந்தது கடந்தது தான். அப்போ இதை நீங்க எப்படி யூஸ் பண்ண போறீங்கிறது தான் முக்கியம். உங்கள்கிட்ட நிறைய டைம் இருக்கு. டைம் இல்லைன்னு சொல்றது பொய்த்தனம். எதையுமே செய்ய நேரம் இல்லை, நான் பிஸியா இருக்கேன்னு சொல்றது ஏமாத்து வேலை. எதையுமே செய்ய நேரம் இல்லை உங்களுக்கு அப்படின்னா உங்ககிட்ட டைம் மேனேஜ்மெண்ட் இல்லைன்னு அர்த்தம். எல்லாத்தையும் செய்ய நேரம் இருக்கிறவன் தான் பிஸியா இருக்கான்னு அர்த்தம். எதையுமே செய்ய நேரம் இல்லைன்னா பொறுப்பு இல்லாம இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்கள் நேரத்தை நீங்கள் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மூளையும் உங்கள் மனசையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியதை விட ரொம்ப முக்கியம் உங்களுடைய நேரத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதை டிவி திருடும், சினிமா திருடும், இன்டர்நெட் திருடும், ட்விட்டர் திருடும், வாட்ஸ்அப் திருடும், இன்ஸ்டாகிராம் திருடும், எல்லாம் திருடும். இதை எல்லாத்தையும் தாண்டி உங்கள் நேரத்தை நீங்கள் எவ்வளவு நேரம் மிச்சம் பண்ண போறீங்க, அதை எப்படி பத்திரமா வச்சுக்க போறீங்க அப்படிங்கிறது தான் அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம். தயவு செஞ்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய தேவையில்லாத பயங்களை விட்டுடுவீங்க. இப்போ ஒரு புது பிரச்சனை, ஈஸியான கோர்ஸாக எடுத்து படிப்போம். அப்படி என்ன இருக்குன்னு சொல்லுங்களேன். ஏதாவது ஈஸியானதுன்னு இருக்கா? உங்களுக்கு எது பொருந்துமோ அதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்க முடியும். ஈஸியான படிப்புலாம் ஒன்றும் கிடையாது. ஈஸியாக படிக்கணும், நமக்கு அப்படிலாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ கஷ்டப்படாமல் படிக்கணும், ஜாலியாக இருக்கணும், கஷ்டப்படாமல் மார்க் எடுத்துடணும், கஷ்டப்படாமல் வேலைக்கு போயிடணும், வேலையும் கஷ்டமாக இருக்கக்கூடாது, காசு வந்துடணும். ஏன்னா கமிட்மெண்ட் மேலே பயம். உங்கள் பயத்திற்கு அந்த பக்கம் தான் உங்கள் வெற்றியே இருக்கு. எது பயமோ அது கிட்ட போய் அடிங்க, இல்லைன்னா பயம் வந்து உங்களை அடிச்சிடும். வாழ்க்கையில் பல விஷயத்தை நீங்கள் கிட்ட போய் பார்க்கறது இல்லை. You guys have an opportunity today. இருபது வருஷத்துக்கு முன்னால் இப்படியான ஃபெசிலிட்டிலாம் கிடையாது. என்ன படிப்புனே தெரியாது. எழுத்த விட்டு அங்கிள் சொல்லுவார், இல்லாட்டி நம்ம குடும்பத்தில் எவனோ ஒருத்தன் படிச்சவன் இருப்பான், அவனுக்கு பிடிச்ச படிப்பை நம்மகிட்ட சொல்லுவாங்க, நம்ம போய் அதை படிச்சுக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு நீங்கள் படிக்கிற படிப்பு என்ன, அந்த காலேஜ் எப்படி இருக்கு, அங்கே என்ன ஃபெசிலிட்டி இருக்குது, எவ்வளோ வாத்தியார் இருக்காங்க, என்ன சிலபஸ், பத்தாவது பக்கத்தில் என்ன இருக்கும், அந்த புக்கு எத்தனை வருஷம் படிக்கணும், எவ்வளோ மார்க் எடுக்கணும், என்ன படிச்சா என்ன வேலை கிடைக்கும், இவ்வளோ விவரம் தெரியுது. Go and explore all those things. பயத்தா பயப்படாம எது ஈஸின்னு சொல்றாங்களோ அதை படிக்க ட்ரை பண்ணாதீங்க. எது உங்களுக்கு சரியா அதை படிங்க. எனக்கு எது ஈஸியாக தான் எனக்கு ஈஸி, எனக்கு ஈஸியாக இருக்கிற விஷயம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரைட்டு தானே? ஒரு நீயா நானா ஷோ வந்து ஆறு மணி நேரம் நடக்கும்.
நீங்கள் பார்க்குறது எவ்வளோ, நாற்பத்தஞ்சு நிமிஷம் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆறு மணி நேரம் நடக்கும். ஷோ டெம்போ போயிடக்கூடாதுன்னு உச்சா வந்தால் கூட அடக்கிட்டு நான் பிரேக்கே விடாமல் போவேன். ஏன்னா எனக்கு அந்த டெம்போவை திரும்ப கொண்டு வர முடியாது. நின்றுக்கிட்டே இருக்கணும். இங்கே அங்கே நடக்கும், வேர்த்து ஊற்றும், பிபி ஏறும். ஏன்னா எல்லாரும் அவங்க கருத்தை சொல்லுவாங்க, நான் என் கருத்தை சொல்லவே முடியாது. நம்ம நடுநிலை வைக்கணும்ல. அதனால ப்ரெஷரில் இதை விட பயங்கரமாக வேர்த்து கூட்டும், கோட்டு வேற போட்டுட்டு இருப்பானுங்க, உள்ள சட்டையெல்லாம் நனையும். கஷ்டமே தெரியாது. ஏன்னா அது எனக்கு பிடிச்சது, அதுதான் எனக்கு எல்லாம் கொடுத்தது. எனக்கு அது பிடிச்சிருக்கு, எனக்கு பிடித்த விஷயத்தை நான் செய்கிறேன், கஷ்டம் தெரியாது. எங்கள் வீட்லலாம் நான் ஃபோன் போட்டு வர சொல்லுவேன், படுத்துக்கிட்டு அந்த ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு போகிறதுக்கு ஃபோன் போட்டு பக்கத்து ரூம்லேருந்து யாராவது வர சொல்லுவேன். அவ்வளோ சோம்பேறி தான். எல்லா சுவிட்சையும் ஆன் பண்ணுவேன், எல்லா சுவிட்சையும் ஆஃப் பண்ணுவேன். ஃபேன் சுவிட்ச் எது, லைட் சுவிட்ச் எதுன்னே தெரியாது. கழுதை எல்லாத்தையும் போடுவான், எரியுறது எரியட்டும், எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுவோம், அணையிறது அணையட்டும். எங்கள் அம்மாலாம் இன்னமும் என் மேலே வைக்கிற கம்ப்ளைண்ட்டு, பாத்ரூம் லைட்டை ஆஃப் பண்ண மாட்டேங்கிறான். நான் சொன்னேன், வயசாயிடுச்சு எனக்கு, இதுக்கு மேலே நான் பாத்ரூம் லைட்டை ஆஃப் பண்ணா என்ன, ஆவாட்டி என்ன, கூட கொஞ்சம் கரண்ட் பீஸ் வந்தால் கட்டிட்டு போகிறோமா அப்படின்னு சொல்கிறேன். இந்த லட்சணம் தான் நாம. ஆனால் ஆறு மணி நேரம் நிற்க சொல்லி ஷோ நடத்த சொன்னீங்கன்னா நடத்துவேன். விடிய விடிய ரெண்டு நாள் ஷூட்டிங் பண்ண சொன்னீங்கன்னா பண்ணுவேன். இப்போ இதை முடிச்சுட்டு சாயந்தரம் போய் பேசுவேன். நாளை காலையில் ஃப்ளைட் ஏறி அங்கே இறங்கி திருச்சியில் போய் பேசுவேன், பண்ணுவேன். ஏன்னா அது எனக்கு பிடிச்சிருக்கு. பிடிச்ச விஷயம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்காது. அதனால ஈஸியான கோர்ஸை தேடாது, பக்கத்தில் போய் பாருங்க. உங்களுடைய நேச்சுரல் ஃபிட்னஸுக்குள்ளே எது செட் ஆகுதோ அதை எடுத்து படிங்க. நீங்கள் எலக்ட்ரிக்கல் ஆளா, எலக்ட்ரானிக்ஸ் ஆளா, ஆர்ட்ஸ் ஆளா, சயின்ஸ் ஆளா, இல்லை உங்களுக்கு கவிதை பிடிக்குமா, இலக்கியம் பிடிக்குமா, ஆங்கிலம் பிடிக்குமா, தமிழ் பிடிக்குமா, அறிவியல் பிடிக்குமா, ஃபிசிக்ஸ் பிடிக்குமான்னு உங்களை கேளுங்க. அதெல்லாத்தையும் கேட்டுட்டு இதை என்னால் எப்போது வாழ்க்கையில் மூணு முடிவு ரொம்ப முக்கியம். போ, மூணு முடிவு ரொம்ப முக்கியம். மொதல் முக்கியமான முடிவு பிடித்த படிப்பு, நமக்கு புரிஞ்ச பிடிச்ச படிப்பு, இது மொதல் முடிவு. இப்போ நீங்கள் அந்த இடத்துல இருக்கீங்க. இந்த முடிவில் மட்டும் சொதப்புனீங்கோ அடுத்த ரெண்டு முடிவும் சொதப்பிடும். முதல் முடிவு எனக்கு பிடித்த புரிஞ்ச ஒரு படிப்பு. ஏன் இந்த புரிஞ்சங்கிறத சேர்த்துக்கு முன்னாலாம் பிடிச்ச படிப்புன்னே சொல்லி தெரிஞ்சேன் நானும். இப்போ ஏன் புரிஞ்ச படிப்புன்னு சொல்லனா, இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா பிடிச்ச படிப்புன்னு சொல்லிட்டு எதெல்லாம் ஃபேண்டசியாக இருக்கோ அதான் எடுக்கிறாங்க. சும்மானா ஏதாவது விளம்பரத்தில் பார்க்கறது கேட்க நல்லா இருக்குன்னு சொல்லுது. நம்ம ஒரு படிப்பு படிக்கணும்னா நின்று கேட்கணுமாப்ல, எவனுக்குமே தெரியக்கூடாது அந்த படிப்பு. ஏதோ ஒரு படிப்பை படிப்போம், வித்தியாசமாக படிக்கணும். அது ஒரு வியாதி மாதிரி ஆக்கிட்டாங்க. அப்புறம் பூரா பேரும் நான் மீடியாவுக்கு போகிறேன், நானும் ஜெயிலுக்கு போகிறேங்கிற மாதிரி எவனை கேட்டாலும் நான் மீடியாவுக்கு போகிறேன் மீடியாவுக்கு போகிறேன். படிக்கவே வேண்டியதில்லை. ஏதாவது பழைய கதையெல்லாம் கடிச்சு விட்டு படிக்காமலாம் மீடியாவுக்கு வரவே முடியாது. நான் படிக்கல, டுவெல்த் ஸ்டாண்டர்டு ஃபஸ்ட் இயரில் ட்ராப் அவுட்டு, நான் டிவியில் ஆங்கராக வரப்போகிற ஒரு பயோடேட்டா நீங்கள் போட்டிங்கன்னா விஜய் டிவி ரிசப்ஷனில் உங்களுக்கு டிகிரி இல்லைன்னா அந்த இதை எடுத்து கூட வைக்க மாட்டானோ. அப்புறம் நீங்களாக தான் நினச்சிருக்கீங்க மீடியாவில் இருக்கவங்களாம் படிக்காதவன், மீடியாவில் இருக்கவங்களாம் படித்தவன் தான். இப்போ என் ஃப்ரெண்ட்ஸே நீங்கள் எடுத்துங்க, எங்கள் இதில் சிவகார்த்திகேயன் எம்பிஏ, மாகாப்பா நல்லா படிச்சிருக்கான், டிடி வந்து பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கு, பிரியங்கா நல்லா படிச்சிருக்கு. எங்கள் செட்டில் நான் தான் கம்மி படிப்பு, நானும் கூட ஆனரி டாக்டரேட். அப்போ ஏதோ மீடியானா படிக்காதவன் தான் இருக்கான் நீங்களாம் நினச்சிக்கிட்டீங்க. கற்பனையெல்லாம் பண்ணிக்காதீங்க, எல்லாம் படித்தவன் தான்.
பாவனா இன்னைக்கு உட்காந்து வேர்ல்டு செஸ் அந்த இதை வந்து தமிழில் பேசுறது டக்குன்னு இங்கிலீஷில் பேசுறது, தமிழில் பேசுறது டக்குன்னு இங்கிலீஷில் பேசுறது, எப்படி படிச்சிருக்காங்க? Not just language skill, she is a well read. அப்போது நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், முதல் முடிவு உங்களுக்கு பிடிச்ச புரிஞ்ச படிப்பை படிக்கணும். ஏன்னா அது உங்களோட வாழ்க்கை முழுக்க வரப்போகுது. உங்கள் கல்வி உங்களை உந்தி தள்ளலேனா, ஒரு தமிழ் இலக்கியம் நீங்கள் படிக்கணும்னு வச்சுக்கலேன், அது அவர் என்ன சொன்னார், இது என்ன சொன்னார், இதை பற்றி உலக இலக்கியம் என்ன பேசுகிறது, திருக்குறளை இன்னொரு மொழியோட ஒப்பிட்ட முடியுமா, இப்படி உங்களுக்குள்ள ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். அது உங்களை உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கும். காலம் முழுக்க உங்க கூட வரப்போகிறது உங்கள் அறிவு. அப்போ நீங்கள் முடிவு பண்ணணும், என்னுடைய இந்த படிப்பு மூணு வருஷத்துக்கு தோதா, வேலை வாங்குறதுக்கு தோதா, கல்யாணம் பண்ணுறதுக்கு தோதான்னு பார்க்காதீங்க. காலம் முழுக்க இது எனக்கு தோதான்னு பாருங்க. காலம் முழுக்க இது என்னை எக்ஸைட் பண்ணுமான்னு பாருங்க. ஒரு பிசிக்ஸை எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயம் லைஃப் முழுக்க உங்களை எக்ஸைட் பண்ணும். அதனால ஒரு கட்டத்தில் நம்ம தங்கிடுறோம். யோசிச்சு பாருங்க, நம்மகிட்ட பெரிய கண்டுபிடிப்பே இல்லை. காரணம் என்ன? எக்ஸைட்மெண்ட் கிடையாது. அது உங்களை உற்சாகப்படுத்திக்கிட்டே இல்லை. ஒரு வேலைக்காக நீங்கள் படிக்கிறீங்க கிடையாது, வாழ்க்கைக்காக படிங்க. அது காலம் முழுவதும் உங்களை உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு தமிழாசிரியர் நீங்கள் கவனிச்சு பாருங்க, அவர் எப்போதும் ஏதாவது படிச்சுக்கிட்டே இருப்பார். இன்னியா இருந்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு தமிழை வர அப்படி பண்ணிக்கிட்டே இருக்கு, யார் எக்ஸைட் ஆகிறார். உங்களுடைய மிச்சம் இருக்கும் நேரம் வீணா போகுதுல, அவங்களுக்கு வீணா போகாது. ஒரு சயின்ஸ் டீச்சர் பாருங்க, ஏதாவது ஒன்று ஸ்டாஃப் ரூமில் உட்காந்து நோண்டிக்கிட்டே இருப்பார், படிச்சுட்டே இருப்பார். ஏன்னா படிப்பவர்களை உற்சாகப்படுத்துகிறது. காலம் முழுக்க வரப்போகிற கல்வியை கவனமாக தேர்வு செய்யுங்கள். இது முதல் முடிவு. ரெண்டாவது முடிவு, நமக்கு பிடிச்ச வேலை. ஏன்னா இது உங்க கூட காலம் முழுக்க வரப்போகுது. கஷ்டமா இருந்துச்சுன்னா ஏன்டா இந்த வேலையை பார்க்குற சம்பளத்துக்காக கடைசி வரைக்கும் இதை கட்டிக்கிட்டு அழுக வேண்டியிருக்கு, வயித்தெரிச்சலா இருக்குன்னு புலம்பாம ஆர்வத்தோட மேனேஜர் சொல்றதுக்காக வேலை பார்க்காம, கம்பெனி சொல்றதுக்காக வேலை பார்க்காம நீங்க வேலை பார்க்கணும் அப்படின்னா பிடிச்ச படிப்பை படிச்சு பிடிச்ச வேலைக்கு போகணும். அது நமக்கு பிடிச்சதா இருக்கும் இல்லையா? அப்போ முத முடிவு சரியா இருந்தால் தான் ரெண்டாவது முடிவு நடக்கும். மூணாவது முக்கியமான முடிவு, பிடித்த வாழ்க்கை துணை. பிடிச்ச பையனை கல்யாணம் பண்ணணும், பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணணும். இந்த மூணாவது முடிவு வரைக்கும் கரெக்டாக நடக்கணும்னா உங்க முதல் முடிவு கரெக்டாக இருக்கணும். அதனால அந்த முதல் முடிவில் கவனமாக இருங்கள். யார் சொன்னாலும் சரி, எவர் சொன்னாலும் சரி, நான் சொன்னாலும் சரி, உங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ, எது உங்கள் வாழ்க்கை முழுக்க துணை வரும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த படிப்பை தேர்வு செய்து படியுங்கள். நீங்க நினைக்கிறீங்க வாழ்க்கையில் எப்போது கூட வரப்போறது அம்மா அப்பா, இல்லை காதலன் காதலி, இல்லைன்னா கணவன் மனைவி நினைக்கிறீங்க. கிடையாது. உங்கள் அறிவு உங்களோடு எப்போதும் வரப்போகிறது, உங்கள் படிப்பு உங்களோடு எப்போதும் வரப்போகிறது. அப்ப அது எப்படிப்பட்டதாக நீங்கள் தேர்வு செய்து பாருங்க. வெறும் வேலைக்காக படிக்காதீங்க, அதோடு அது முடிஞ்சு போயிடும். It has to excite you every other time. ஒவ்வொரு நாளும் உங்களை அதை எக்ஸைட் பண்ணிட்டே இருக்கணும் அந்த படிப்பு. அப்படியான ஒரு படிப்பை தேர்வு செய்ய பாருங்கள். அப்ப பக்கத்துல கிட்ட போய் பாருங்க. நம்ம கிட்ட போய் பார்க்கறது கிடையாது. நமக்கு நம்ம நிறைய பயம், நம்மளை பத்தி நம்ம காம்ப்ளெக்ஸ்னால நமக்கு நிறைய பயம். ஏப்பா ராமநாதபுரத்தில் தண்ணி பிரச்சனை முடிஞ்சு போச்சுனாங்க, இருந்த தண்ணியை காணும். அப்போ நமக்கு இருக்க பயத்தை விடுங்க. ஒரு நாட்டில் இப்போ கொஞ்சம் பேர் நினைப்பீங்களே, இந்நேரம் இந்த ஆள் எப்படி தண்ணி குடிக்காம பேசுறான்? ஆ ஆக்சுவலாக ரொம்ப முன்னாலேருந்தே தண்ணி தவிக்குது, ஃப்ளோ கெட்டு போயிருமே அப்படிங்கிறதுக்காண்டி பல்ல கடிச்சிக்கிட்டு பேசினேன். Commitment is a charm of life, you know, it's no other go that you need to sustain. இப்போ ஒரு கதை சொல்ல வேண்டிய இடம் வந்ததுனால கரெக்டாக அந்த பிரேக்கை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஒரு மன்னர் இருந்தாராம். அவங்க நாட்டில் ஒரு கஜானா வச்சிருக்காரு அவருடைய அரண்மனையில்.
அந்த அரண்மனையினுடைய கஜானா பூட்டோட சாவி தொலைஞ்சு போச்சு கஜானால. அதனால யாருக்கு யாரையும் அவர் கிட்ட விட முடியாது, பூட்டை தொடக்கூடாதுன்றார். அவர் என்ன சொல்லிட்டாப்ல, இங்க இருக்கக்கூடிய வேத விற்பனர்கள், ஞானிகள், கணித மேதைகள், பிசிக்ஸ் படிச்சவன், என்னென்ன படிச்சிருக்கோ சரி வா, பூட்டை தொடக்கூடாது, பூட்டு மேல கை வைக்கப்படாது, ஆனா கஜானாவை திறக்கணும். யார் திறக்கிறியோ அவனுக்கு கஜானால பாதிடான்ட்டார். எவன் திறக்கிறியோ அவனுக்கு கஜானால பாதி அப்படின்ட்டார். எல்லாம் வரான். கணிதம் தெரிந்தவர்கள், விற்பனர்கள், அறிவியலாளர்கள், நன்கு படித்தவர்கள், மேதாவிகள், இப்படி எல்லாரும் வராங்க. என்னென்ன உத்தியோ பயன்படுத்தி பார்க்கறாங்க. பூட்டு அங்க இருக்கு, கதவு அங்க இருக்கு, கஜானா அந்த பக்கம் இருக்கு, இங்கிருந்து ஏதோ சொல்லி பார்க்கறான், ஒன்னுக்கும் திறக்கல. கடைசியில் நம்ம மாதிரி ஒரு ஆர்டினரியான ஆள் வரான். வந்து அவன் சொல்றான், நான் ட்ரை பண்ணட்டுமா அப்படிங்கிறான். அப்போ இவங்கெல்லாம் திட்டுறாங்க, டே எல்லாம் படிச்சவனுங்க நாங்க, எங்களுக்கே முடியல, நீ என்ன கிழிக்க போறேன்னு. இவ்வளோ படிச்சு நீங்க என்னடா கிழிச்சிங்க, நீங்களும் திறக்கலையில, அப்புறம் என்ன நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிறான். அப்போ எல்லாரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீ சாதாரண ஒரு ஆள், நீ எப்படி இது நீ செய்யலாம் அப்படிம்பாங்க. நமக்கே சொல்லுவாங்கல்ல, நீ என்ன பெருசாக கிழிச்சு விட்ட, உங்க அப்பா சாதாரண ஆள், நீ எதுக்கு பெருசாக ஆசைப்படுற, உனக்கு பெருசாக முடியுமாம்பாங்களா, அதே தான் கேட்பானோ. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, நீ பூட்டை திறந்துருந்தீ நான் பேசலாம், நீ திறக்கல. அப்ப நீ ஒன்று ட்ரை பண்ண நடக்கல, நான் ஒன்று ட்ரை பண்ண நடக்குதான்னு பார்ப்போம், உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறான். எனக்கு தெரியும் தெரியாத பத்தி நீ முடிவு பண்ணாத, நான் திறக்கிறவா, நான் ட்ரை பண்ணட்டாங்கிறார். மன்னர் சொல்றாரு, அவன் சொல்றது சரிதானே, நீங்க யாரும் திறக்கல, அவன் ட்ரை பண்றேங்கிறான், ட்ரை பண்ணி பார்ப்போம், எனக்கு தேவை கஜானாவை திறந்தா சரிதான் அப்படிங்கிறார். சரின்னு இவர் என்ன பண்றாரு, நம்ம ஆளு கிடு கிடு கிடுன்னு அந்த கதவை நோக்கி போறார். இப்ப எல்லாம் கத்துறான், ஏ பூட்டை தொடக்கூடாது, எல்லாம் தெரியும், வெயிட் பண்ணு, ரூல் எங்களுக்கும் தெரியும், பூட்டை தொடக்கூடாது, அவ்வளவுதானே. சரி கதவு கிட்ட போயிட்டாப்பு. போனா எல்லாரும் கத்துறாங்க, ஏ பூட்டை தொடக்கூடாது, ரூலே அதுதான், பூட்டை தொடாம திறக்கணுங்க தான்டா ரூலு அப்படின்னு. அவன் இருங்கடா கத்தாதீங்கடா, நான் பாக்குறேன்டா முதல்லன்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்துட்டு இப்படி மெதுவா திரும்பி, பூட்டவே இல்லடா வெண்ணையெல்லாம் அப்படின்னு இருக்கான். கதவை பூட்டவே இல்லை, அது பூட்டியே இல்லை. அப்ப பயம் இல்லாதவன் பக்கத்துல போய் பார்ப்பான். தோத்துருவோமோ தோத்துருவோமோ நினைக்கிறவன் தூரம் இருந்தே ட்ரை பண்ணுவான். நீ எல்லாம் ஜெயிக்கணும், பக்கத்துல போ, எதா இருந்தாலும் பக்கத்துல போ, பயப்படாது. நம்மளை விட பெரிய ஆளா அந்த உலகத்துல எவனும் கிடையாது, எவனும் பெரியவனும் கிடையாது, எவனும் சின்னவனும் கிடையாது. நாம ஒன்றும் அப்படின்னு நினைச்சுக்கவே வேண்டியதில்லை. நாமளாவே ஒரு காம்ப்ளெக்ஸ் எல்லாம் வச்சுக்க வேண்டாம். நம்மளை விட பெரிய ஒருத்தர் இருக்கா, நாம சின்னம், நாம பெரிய ஆளு, நம்ம கீழே எல்லாரும் வரணும் யாரும் கிடையாது. இந்த உலகத்தில் பெரியவனும் இல்லை, சின்னவனும் இல்லை. எனக்கு முன்னால போகாத நீ எனக்கு பெரியவனும் கிடையாது, எனக்கு பின்னால நீ வராது நீ எனக்கு சின்னவனும் கிடையாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அது மாதிரி யாரும் பெரியவனும் இல்லை, சின்னவனும் இல்லை. நானே சென்னைக்கு போன புதுசுல ரிப்போர்ட்டிங்ல ரிப்போர்ட்டராக ஜாயின் பண்ண புதுசுல பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கிலீஷ் பெரிய பிரச்சனை வராது. அப்போ இந்த இதுலேருந்து ஏர்போர்ட் மாதிரியான முக்கியமான இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போனால் தான் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் வருவாங்க, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வருவாங்க. அவங்கள பேட்டி எடுத்தால் அப்போ தான் உங்கள் நியூஸ் ஹெட்லைனுக்கு வரும். அப்போ தான் நீங்கள் முக்கியமான ஆளாக ஒரு சீஃப் ரிப்போர்ட்டர் லெவலுக்கு வளர முடியும். நமக்கு இந்த ஆங்கிலம் தெரியாத காரணத்தினால என்ன பண்ணுறதுன்னா, நம்ம இந்த விமான நிலையம் அல்லது வேற எங்கேயாவது ஸ்டார் ஹோட்டல் நடக்கக்கூடிய ப்ரெஸ் மீட் இதுக்கெல்லாம் போகிறது இல்லை. அங்கே போய் எப்படி நம்மளால இங்கிலீஷில் கேட்கறது? ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் அதுக்கப்புறம் பயம்லாம் போயிடுச்சு, கவலையே கிடையாது. ஏர்போர்ட்டுக்கெலாம் போக ஆரம்பிச்சிட்டேன், எல்லாத்தையும் பேட்டியெல்லாம் எடுக்க ஆரம்பித்தேன். ஸ்டார் ஹோட்டலில் பெரும் ஆங்கிலம் பேசக்கூடிய இடங்கள் எல்லாம் போய் பேட்டி எடுத்தேன். ஸோ ஒரு வருஷத்தில் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கோர்ஸ் கற்றுக்கிட்டேன் தனிப்பட்ட முறையில். அதுக்கு புக்கெல்லாம் வச்சு படித்தேன். அப்படிலாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்படிதான் எல்லாரும் எதிர்பார்ப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல ரெண்டு மூணு உண்மையை கண்டுபிடிச்சேன். மொதல் உண்மை, மெட்ராஸ் முழுக்க பூரா பயில நம்மளை மாதிரி தப்பு தப்பா தான் இங்கிலீஷ் பேசுறான். ரைட்டா? அவனும் தப்பா தான் பேசுறான். அவன் பயப்படாம தப்பா பேசுறான், நம்ம பயந்துகிட்டே தப்பா பேசுறோம். தப்பாயிருமோங்கிற பயம்தான் பிரச்சனையே ஒழிய தப்பு பயம் கிடையாது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், தமிழ் தான் என்னுடைய தாய்மொழி. நான் அதை தப்பா பேச தான் கூச்சப்படணும். என் பிழைப்பிற்காக நான் கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மொழியை தப்பா பேசல எனக்கு எந்த கௌரவ குறைச்சலும் இல்லை. அதுக்காக எவனா பொண்ணு தராம போனா போகட்டும், நம்ம கிராமர் மிஸ்டேக் இருக்க வீட்லயே பார்த்து பொண்ணு எடுத்துக்குவோம். ரெண்டாவது பிரச்சனை. மூணாவது, இவங்கெல்லாம் ஃப்ளைட்ல இறங்கி வர்றதுனாலே இவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும் நான் தான் நினைச்சிட்டு இருந்தேன். நானாவது ஓரளவு இங்கிலீஷ் பேசுறேன், அவங்களுக்கு அந்த இங்கிலீஷ் கூட வரல. நாமளா ஒரு அபிப்பிராயம் வச்சிருந்தோம், இவங்கெல்லாம் பெரிய ஆளு பயங்கரமா இங்கிலீஷ்ல பேசுவாங்கன்னு. அவங்களே எழுத்து கூட்டி தான் இங்கிலீஷ்ல பேசுறாங்க. இறங்கி ஆடுறா டே அப்படின்னு உள்ள போனோம், அவ்வளவுதான். உங்கள் பயத்திற்கு அந்த பக்கம் தான் உங்களுடைய வெற்றி இருக்கிறது. முதல்ல வருமா? Point number one, commitment is the charm of life. இது வரைக்கும் நீங்க சின்ன பிள்ளைங்களா இருந்தீங்க, இனிமே புரிஞ்சுக்கங்க. பொறுப்பில் மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி, அப்பதான் வாழ்க்கை போர் அடிக்காது, படிப்பு போர் அடிக்காது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், எஜுகேஷனை சீரியஸா பாருங்க. அது ஃபன் கிடையாது. ஏன்னா அது எஜுகேஷனுக்கான பர்பஸ் ரொம்ப முக்கியமானது. இது சமூகத்தை மாற்றுவதற்கான திறவுகோல் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு எஜுகேஷனை சீரியஸா பாருங்க. மூணாவது, இப்ப கல்லூரிக்குள்ள காலடி எடுத்து வைக்க போறீங்க. இப்ப டிசைட் பண்ணுங்க நீங்க என்னவாகணும், உங்கள் பர்பஸ் என்ன, எஜுகேஷனுடைய பர்பஸ் என்னன்னு பாருங்க. நாலாவது முக்கியமான விஷயம், நீங்கள் வாழ்க்கை முழுக்க கூட வரப்போகிற கல்வியை சாதாரணமாக பார்க்க முடியாது. உங்களுடைய மூன்று முக்கியமான முடிவுகளில் முதல் முக்கியமான முடிவு எது? ஐந்தாவது, நீங்கள் யாருக்கும் சளைத்தவனும் இல்லை, யாரும் உங்களுக்கு கீழானவரும் இல்லை. உங்களை பற்றின தாழ்வான அபிப்பிராயங்களை உடையுங்கள். ஆறாவது, உங்களை போன்ற பகுதிகளிலிருந்து கஷ்டம் பார்த்து வளரக்கூடிய பிள்ளைகள் படித்து ஜெயித்தாதான் எல்லாரையும் நீங்க படிக்க வைப்பீங்க, அதுக்காண்டியாவது நீங்க ஜெயிக்கணும். ஏழாவது முக்கியமான விஷயம், கல்வி என்பது தியாகத்தின் அடிப்படையில் வளர்ந்தது. நிறைய பொறுப்புகள் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. எட்டாவது, நீங்கெல்லாம் ஜெயிச்சீங்கன்னா உங்களை விட சந்தோஷப்பட போறவங்க அம்மா அப்பால நானும் ஒரு ஆளா இருப்பேன். சந்தன காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம். Thank you.
நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினுஞ் சான்றோர்க்குக் கொன்றாகும் ஆக்கங் கடை முயூவ விளக்க உரை. கொலையால் நன்மையாக விளையும் ஆக்கம் பெரிதாக இருந்தாலும் சான்றோர்க்குக் கொலையால் வரும் ஆக்கம் மிக இழிவானதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேள்விகளில் கொலை செய்வதால் நன்மை வரும், செல்வம் பெருகும் என்றாலும் பிற உயிரைக் கொல்வதால் வரும் செல்வத்தைச் சான்றோர் இழிவானதாகவே எண்ணுவர். கலைஞர் விளக்க உரை. பெரிதாக நன்மை தரக்கூடிய அளவுக்கு ஒரு கொலை பயன்படக் கூடுமெனினும் நல்ல பண்புடைய மக்கள் அந்த நன்மையை இழிவானதாகவே கருதுவார. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்குக் கொன்றாகும் ஆக்கங் கடை முயூவ விளக்க உரை. கொலையால் நன்மையாக விளையும் ஆக்கம் பெரிதாக இருந்தாலும் சான்றோர்க்குக் கொலையால் வரும் ஆக்கம் மிக இழிவானதாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேள்விகளில் கொலை செய்வதால் நன்மை வரும், செல்வம் பெருகும் என்றாலும் பிற உயிரைக் கொல்வதால் வரும் செல்வத்தைச் சான்றோர் இழிவானதாகவே எண்ணுவர். கலைஞர் விளக்க உரை. பெரிதாக நன்மை தரக்கூடிய அளவுக்கு ஒரு கொலை பயன்படக்கூடுமெனினும் நல்ல பண்புடைய மக்கள் அந்த நன்மையை இழிவானதாகவே கருதுவார. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்குக் கொன்றாகும் ஆக்கங் கடை முயூவ விளக்க உரை. கொலையால் நன்மையாக விளையும் ஆக்கம் பெரிதாக இருந்தாலும் சான்றோர்க்குக் கொலையால் வரும் ஆக்கம் மிக இழிவானதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேள்விகளில் கொலை செய்வதால் நன்மை வரும், செல்வம் பெருகும் என்றாலும் பிற உயிரைக் கொல்வதால் வரும் செல்வத்தைச் சான்றோர் இழிவானதாகவே எண்ணுவர். கலைஞர் விளக்க உரை. பெரிதாக நன்மை தரக்கூடிய அளவுக்கு ஒரு கொலை பயன்படக்கூடுமெனினும் நல்ல பண்புடைய மக்கள் அந்த நன்மையை இழிவானதாகவே கருதுவார. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்குக் கொன்றாகும் ஆக்கங் கடை முயூவ விளக்க உரை. கொலையால் நன்மையாக விளையும் ஆக்கம் பெரிதாக இருந்தாலும் சான்றோர்க்குக் கொலையால் வரும் ஆக்கம் மிக இழிவானதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேள்விகளில் கொலை செய்வதால் நன்மை வரும், செல்வம் பெருகும் என்றாலும் பிற உயிரைக் கொல்வதால் வரும் செல்வத்தைச் சான்றோர் இழிவானதாகவே எண்ணுவர். கலைஞர் விளக்க உரை. பெரிதாக நன்மை தரக்கூடிய அளவுக்கு ஒரு கொலை பயன்படக்கூடுமெனினும் நல்ல பண்புடைய மக்கள் அந்த நன்மையை இழிவானதாகவே கருதுவார. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்குக் கொன்றாகும் ஆக்கங் கடை முயூவ விளக்க உரை. கொலையால் நன்மையாக விளையும் ஆக்கம் பெரிதாக இருந்தாலும் சான்றோர்க்குக் கொலையால் வரும் ஆக்கம் மிக இழிவானதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேள்விகளில் கொலை செய்வதால் நன்மை வரும், செல்வம் பெருகும் என்றாலும் பிற உயிரைக் கொல்வதால் வரும் செல்வத்தைச் சான்றோர் இழிவானதாகவே எண்ணுவர். கலைஞர் விளக்க உரை. பெரிதாக நன்மை தரக்கூடிய அளவுக்கு ஒரு கொலை பயன்படக்கூடுமெனினும் நல்ல பண்புடைய மக்கள் அந்த நன்மையை இழிவானதாகவே கருதுவார. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்குக் கொன்றாகும் ஆக்கங் கடை முயூவ விளக்க உரை. கொலையால் நன்மையாக விளையும் ஆக்கம் பெரிதாக இருந்தாலும் சான்றோர்க்குக் கொலையால் வரும் ஆக்கம் மிக இழிவானதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேள்விகளில் கொலை செய்வதால் நன்மை வரும், செல்வம் பெருகும் என்றாலும் பிற உயிரைக் கொல்வதால் வரும் செல்வத்தைச் சான்றோர் இழிவானதாகவே எண்ணுவர். கலைஞர் விளக்க உரை. பெரிதாக நன்மை தரக்கூடிய அளவுக்கு ஒரு கொலை பயன்படக்கூடுமெனினும் நல்ல பண்புடைய மக்கள் அந்த நன்மையை இழிவானதாகவே கருதுவார. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்குக் கொன்றாகும் ஆக்கங் கடை முயூவ விளக்க உரை. கொலையால் நன்மையாக விளையும் ஆக்கம் பெரிதாக இருந்தாலும் சான்றோர்க்குக் கொலையால் வரும் ஆக்கம் மிக இழிவானதாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேள்விகளில் கொலை செய்வதால் நன்மை வரும், செல்வம் பெருகும் என்றாலும் பிற உயிரைக் கொல்வதால் வரும் செல்வத்தைச் சான்றோர் இழிவானதாகவே எண்ணுவர். கலைஞர் விளக்க உரை. பெரிதாக நன்மை தரக்கூடிய அளவுக்கு ஒரு கொலை பயன்படக் கூடுமெனினும் நல்ல பண்புடைய மக்கள் அந்த நன்மையை இழிவானதாகவே கருதுவார. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்குக் கொன்றாகும் ஆக்கங் கடை முயூவ விளக்க உரை. கொலையால் நன்மையாக விளையும் ஆக்கம் பெரிதாக இருந்தாலும் சான்றோர்க்குக் கொலையால் வரும் ஆக்கம் மிக இழிவானதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேள்விகளில் கொலை செய்வதால் நன்மை வரும், செல்வம் பெருகும் என்றாலும் பிற உயிரைக் கொல்வதால் வரும் செல்வத்தைச் சான்றோர் இழிவானதாகவே எண்ணுவர். கலைஞர் விளக்க உரை. பெரிதாக நன்மை தரக்கூடிய அளவுக்கு ஒரு கொலை பயன்படக் கூடுமெனினும் நல்ல பண்புடைய மக்கள் அந்த நன்மையை இழிவானதாகவே கருதுவார. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்குக் கொன்றாகும் ஆக்கங் கடை முயூவ விளக்க உரை. கொலையால் நன்மையாக விளையும் ஆக்கம் பெரிதாக இருந்தாலும் சான்றோர்க்குக் கொலையால் வரும் ஆக்கம் மிக இழிவானதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேள்விகளில் கொலை செய்வதால் நன்மை வரும், செல்வம் பெருகும் என்றாலும் பிற உயிரைக் கொல்வதால் வரும் செல்வத்தைச் சான்றோர் இழிவானதாகவே எண்ணுவர். கலைஞர் விளக்க உரை. பெரிதாக நன்மை தரக்கூடிய அளவுக்கு ஒரு கொலை பயன்படக் கூடுமெனினும் நல்ல பண்புடைய மக்கள் அந்த நன்மையை இழிவானதாகவே கருதுவார. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்குக் கொன்றாகும் ஆக்கங் கடை முயூவ விளக்க உரை. கொலையால் நன்மையாக விளையும் ஆக்கம் பெரிதாக இருந்தாலும் சான்றோர்க்குக் கொலையால் வரும் ஆக்கம் மிக இழிவானதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேள்விகளில் கொலை செய்வதால் நன்மை வரும், செல்வம் பெருகும் என்றாலும் பிற உயிரைக் கொல்வதால் வரும் செல்வத்தைச் சான்றோர் இழிவானதாகவே எண்ணுவர். கலைஞர் விளக்க உரை. பெரிதாக நன்மை தரக்கூடிய அளவுக்கு ஒரு கொலை பயன்படக் கூடுமெனினும் நல்ல பண்புடைய மக்கள் அந்த நன்மையை இழிவானதாகவே கருதுவார.